Praise the Lord. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தரும் இரட்சகரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளின் நம்பிக்கையின் வார்த்தை செய்தி வேளைக்கு உங்களை அன்போடு கூட அழைக்கிறேன். கர்த்தர் நல்லவர். இந்த நாளின் நம்பிக்கையின் வார்த்தை செய்திக்கு ஆதாரமாக எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பதாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நாம் வாசிக்கலாம். அவைகளிலிருந்து சோத்திரமும் ஆடல் பாடல் சத்தமும் புறப்படும். அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் குறுகி போவதில்லை. அவர்களை மகிமைப்படுத்துவேன், அவர்கள் சிறுமை அடைவதில்லை. கண்மந்தி பிள்ளைகளே, இந்த செய்திக்கு தலைப்பாக நான் கொடுக்கிற ஒரு தலைப்பு, அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் குறுகி போவதில்லை. ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, எரேமியா தீர்க்கதரிசியை கொண்டு இயேசு கிறிஸ்து இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து சொன்ன ஒரு வார்த்தை தான் இந்த வார்த்தை. இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து கர்த்தர் சொன்ன வார்த்தை என்ன? அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் குறுகி போவதில்லை. ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையானவர்களே, நாம் பார்த்தோமானால் யாத்திராகம புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனங்களை அங்கே வாசிக்கிற பொழுது, இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்திலே அடிமைகளாய் இருக்கிற பொழுது அந்த ஜனங்கள் அந்த தேசத்திலே பெருகிவிட்டார்கள் என்று சொல்லி பார்வோன் கண்டான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அவன் என்ன சொன்னான்? இந்த ஜனங்கள் பெருகிவிட்டார்கள், இவர்கள் நம்முடைய எதிராளிகளோடு சேர்ந்து நம்மோடு சண்டையிட்டு நம்மளை மேற்கொண்டு விடாதபடிக்கு, இவர்களை பெருகச் செய்யாதபடிக்கு, இவர்கள் வளரச் செய்யாதபடிக்கு ஒரு உபாய தந்திரத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி அங்கே இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகி இருப்பதை கண்டு பொறாமை கொண்டு எரிச்சல் அடைந்து அவன் இஸ்ரவேல் ஜனங்களை எப்படியாயிலும் குறுகி போக பண்ண வேண்டும் என்று ஒரு சதி திட்டத்தை தீட்டுகிறதை பார்க்கிறோம். ஆமென், praise the Lord, அல்லேலூயா. எனக்கு அருமையான பிள்ளைகளே, அதே ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே வாசிக்கிற பொழுது அவன் செய்கிற உபாய தந்திரம் என்ன, சதித்திட்டம் என்ன? அந்த இஸ்ரவேல் ஜனங்களை அங்கே வேலைகளை செய்யும்படியாய் அவர்களை துரிதப்படுத்தி வேலை செய்யும்படி அவர்களை கஷ்டப்படுத்தினான் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அதே பதினாலாம் வசனத்தை சொல்லப்படுகிற பொழுது அவள் ஜீவனையும் கசப்பாக்கினார்கள். அவள் ஜீவனையும் கசப்பாக்கக்கூடிய அளவுக்கு அவர்களை வேலை வாங்கினார்கள். ஆளோட்டிகளை கொண்டு அவர்களை பயங்கரமாய் அடித்தார்கள், துன்பப்படுத்தினார்கள்.
அவர்களை வேதனைப்படுத்தினார்கள். அவர்கள் ஓ என்று கதறக்கூடிய அளவுக்கு அங்கே இஸ்ரவேல் ஜனங்களை இந்த பார்வோன் ஆளோட்டிகள் மூலமாக அவர் வேலைகளை பயங்கரப்படுத்தி அவர்களை கசப்பாக்கி அவருடைய ஜனத்தை, இந்த ஜனம் பெருகிவிடக்கூடாது, இந்த ஜனத்தை எப்படியாயிலும் அழித்து விட வேண்டும் என்று சொல்லி அவன் திட்டம் போட்டு இவ்விதமாய் காரியங்களை செய்தான். அது மாத்திரமல்ல, ஒன்றாம் வச-, அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே வாசிக்கிற பொழுது அங்கே எகிப்திலே அவன் மருத்துவச்சிகளோட பேசி இஸ்ரவேல் பெண்கள் பிரசவிக்கிற பொழுது ஆண் பிள்ளையானால் அங்கே அவளை கொன்று விட வேண்டும் என்று சொல்லி ஒரு கட்டளை கொடுத்து அந்த இஸ்ரவேல் ஜனங்களுடைய அங்கு வளர்ச்சியை அவர்கள் பெருகி விடாதபடிக்கு, அவர்கள் ஜனத்தொகையிலே பெருகி வளர்ந்து விட விடாதபடிக்கு ஆண்களை எல்லாம் கொல்லும்படியான ஒரு திட்டத்தை அந்த மருத்துவச்சிடத்திலே கொடுத்தான். ஆனால் மருத்துவச்சிகள் கர்த்தருக்கு பயந்திருந்தபடியினாலே அவர்கள் அதை செய்யாமல் போனபடியினாலே, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, அவன் இஸ்ரவேல் தேசத்திலே பிறந்த ஓ எல்லா ஆண் குழந்தைகளையும் அவன் கொன்று போடும்படியாய் அவன் வகை தேடினான். Praise the Lord. Hallelujah. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இஸ்ரவேல் ஜனங்களை வேதம் சொல்லுது, யாத்திராகமம் ஒன்றாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனத்திலே, எவ்வளவாய் அவர்களை ஒடுக்கினார்களோ அவ்வளவாய் அவர்கள் பெருகினார்கள். பார்வோன் இஸ்ரவேல் ஜனங்களை ஒடுக்க ஒடுக்க, ஓ அவர்களை துன்புறுத்த துன்புறுத்த, அடிமைப்படுத்தி அவர்களை அடித்து, ஓ அவளை அவள் ஜீவனே போகும்படியாய் கூட ஓ அவளை அடித்து துன்புறுத்தப்படுகிற பொழுது, எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளையே, இந்த ஜனங்கள் பெருகினார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுது. ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் பெருகினார்கள். அவர்களை, அவருடைய வளர்ச்சியை, அவருடைய ஜனத்தொகையை கட்டுப்படுத்த முடியவில்லை. ஒருவேளை இந்த நாளிலும் கூட பிசாசானவன் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலே நீங்கள் வளர்ந்து வருவதை பார்த்து, உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து, ஓ உங்களுடைய ஆசீர்வாதங்களை பார்த்து, ஓ இவன் வளர்ந்து விடக்கூடாது, இவன் நமக்கு எதிராக இருக்கிறானே, நம்மை விட பெரியவனாய் மாறிவிடக் கூடாது என்று சொல்லி இன்றைக்கு அநேகர் அநேகரை மட்டுப்படுத்துவதை பார்க்கிறோம். இன்றைக்கு அதே பார்வோனின் ஆவி இன்னைக்கு கிரியை செய்து கொண்டிருக்கிறது. கடந்த நாட்களிலே நீங்கள் செய்தியை நீங்கள் கேட்டிருப்பீர்கள் சொன்னால், கோயம்புத்தூர்லே ஒரு ஸ்தாபன சபையிலே அங்கே ஒரு ஜாதிய பாகுபாட்டால் அங்கே இருக்கிற ஒரு பிஷப் அங்கே இருக்கிற ஊழியக்காரரை வேலை செய்யக்கூடாது, செய்ய முடியாதபடிக்கு, அவர் ஊழியம் செய்ய முடியாதபடிக்கு அவரை தடுத்து அவரை விலக்கினார் என்று சொல்லி அங்கே பார்க்கிறோம். அவர் கோர்ட்டுக்கு போய் கோர்ட் ஆர்டர் கொடுத்து அங்கே அவரு அவருடைய பணியை செய்ய வந்த பொழுதும் கூட அந்த பிஷப் அவரை வேலை செய்ய அனுமதிக்கவில்லை. காரணம் என்ன? இது சபையிலே காணப்படுகிற ஒரு பார்வோனின் ஆவி.
சபையிலே மற்ற ஊழியர்கள் பெருகிவிடக்கூடாது, மற்ற ஊழியர்கள் வளர்ந்து விடக்கூடாது என்று சொல்லி இன்றைக்கு இப்படிப்பட்ட பார்வோனின் ஆவிகள் இன்றைக்கு ஸ்தாபன சபைகளிலே, இன்றைக்கு இருக்கிற சபைகளிலே அது காணப்பட்டு கொண்டிருக்கிறபடினாலே என் கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு உங்களை நீங்கள் பெருகக்கூடாதபடிக்கு, நீ வளர்ந்து விடக்கூடாதபடிக்கு ஓ உங்களை தடை செய்கிற எல்லா விதமான பார்வோனின் ஆவிகளை கர்த்தர் இந்த நாளிலே அவர் முறித்து போட்டு கர்ம தேவனுடைய பிள்ளைகளே உங்களுக்கு சொல்லுகிறார், அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் குறுகி போக மாட்டார்கள், அவர்கள் குருகிப்போவதில்லை. கருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய வருமானத்தை கெடுத்து, உங்களுடைய குடும்பங்களை கெடுத்து, ஓ உங்களுடைய பிள்ளைகளுடைய வளர்ச்சியை கெடுத்து, உங்களை எப்படி ஆகிலும் ஓ உங்களுடைய தொழிலை கெடுத்து, உங்களுடைய உத்தியோகத்தை கெடுத்து நீ வளர்ந்து விடக்கூடாது என்று சொல்லி சதி செய்கிற இன்றைய கூட்டங்கள், பார்வோனின் ஆவிகள் உலகத்திலே அநேகம் உண்டு. ஆனால் உங்களை குறித்து கர்த்தர் சொல்ற வார்த்தை, அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் வர்த்திக்க பண்ணினார். ஏன் ஏசப்பா சொல்றார் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து, இஸ்ரவேலுடைய தாசன், இஸ்ரவேல் ஓ என்னுடைய சேஷ புத்திரன், ஓ இஸ்ரவேலை நான் உன்னை எப்படி கைவிடுவேன், ஓ இஸ்ரவேலை காக்கிறவர் அவர் உறங்குவதும் இல்லை தூங்குவதும் இல்லை சொல்லி வேத திட்டமாய் சொல்கிறது. இஸ்ரவேலை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுகிறவராயிருக்கிறார். ஆமென். அவர் நான் பார்க்கிறோம், உலக வரலாற்றை எடுத்து பார்த்தோமானால் இஸ்ரவேல் ஜனங்களை அந்த நாட்களிலே நான் பார்த்தோமானால் பார்வோன் மாத்திரமல்ல, ரோம பேரரசு, பாபிலோனிய அரசுகள் எல்லாம் இஸ்ரவேல் ஜனங்களை ஓ அங்கே கொள்ளையிட்டு அவளை அடிமைப்படுத்தி அவள் நாடற்றவர்களாய் மாற்றி அவள் அங்கே பயங்கரமான உலகத்திலே ஆங்காங்கே பிரிந்து போய் நாடற்றவர்களாய் காணப்பட்ட நிலைமையிலும் கூட கர்ம தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்றி இன்றைக்கு இஸ்ரவேல் என்கிற நாடாய் காணப்படும்படியாய் கர்த்தர் அவருடைய ஜனங்களை வர்த்திக்க பண்ணி வைத்திருக்கிறார். ஆமென், அல்லேலூயா. எனக்கு கர்ம தேவனுடைய பிள்ளைகளே, அதே போல எண்ணாகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே வாசிக்க பொழுது, பாலாக் என்பவன் இஸ்ரவேல் ஜனங்கள் வளர்ந்து விடக்கூடாது, ஓ இஸ்ரவேல் ஜனங்களை சபிக்க வேண்டும் என்று சொல்லி அங்கே பிலேயாம் என்கிற அந்த தீர்க்கதரிசியை கூட்டிக் கொண்டு வந்து அவனுக்கு அநேக பணங்களை கொடுத்து, ஓ பார் அந்த ஜனங்களை எனக்காக நீ சபி, ஓ சபிக்க வேண்டும் என்று சொல்லி சொன்ன பொழுது அங்கே எங்கெல்லாமோ கூட்டிக் கொண்டு போய் அந்த இஸ்ரவேல் ஜனத்தையும் நாட்டையும் காட்டி ஓ ச சபிக்கும்படியாய் அந்த பிலேயாமை வைத்து அவன் பாலாக்கு செய்த வேலையை ஓ கர்த்தர் நிராகரித்தார்.
பிலேயாமிடத்திலே கர்த்தர் சொன்னார், இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதுதான் எனக்கு பிரியம் என்று சொன்னார். ஆமென், அல்லேலூயா. எனக்கு அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியம். நம்முடைய பிள்ளைகளை அவர் வர்த்திக்க பண்ணுவார். உங்களுடைய வருமானங்களை வர்த்திக்க பண்ணுவார். உங்களுடைய குடும்பத்தை வர்த்திக்க பண்ணுவார். உங்களுடைய வியாபாரங்களை, தொழிலை கர்த்தர் வர்த்திக்க பண்ணுவார். நீங்கள் குறுகி போக மாட்டீங்க. ஆமென், அல்லேலூயா. நாம் ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, இந்த வேளையில உம்முடைய வார்த்தை கேட்டு உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். உம்முடைய வார்த்தையின்படி ஓ அவர்களை வர்த்திக்க பண்ணுவேன், அவர்கள் குறுகி போவதில்லை சொன்ன உம்முடைய வசனம் இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருந்த உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே நிறைவேறட்டும் ஐயா. அவருடைய குடும்பங்கள் குடும்பங்களை வர்த்திக்க பண்ணும், அவருடைய பிள்ளைகளை வர்த்திக்க பண்ணும், அவருடைய வருமானங்களை வர்த்திக்க பண்ணும், அவருடைய தொழில்களை வர்த்திக்க பண்ணுவீராக. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவாகிய உம்முடைய நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமென்.